5 கிலோ இறைச்சி சரக்கு போடாம வந்து அம்மா செய்திருக்கா.
இறைச்சி அதைக்கு இறைச்சி சரக்கு கொண்டு போட வேணாலும்
சரி, ஓகே.
கட்டுங்க உருண்டா.
ஃபுல்லாக செய்கிறது கொஞ்சம் இதான் வந்து தூள் அப்படி இருக்குன்னு பாருங்க.
பாருங்க தூளை பாருங்க.
கேட்டால் தூள் எல்லாம் வந்து திரிச்சு தந்தவா. அவன் அதுக்கேற்ற அன்பளிப்பாக வந்து நாங்கள் கையில் கொடுக்கத்தானே வேணும். சரியா?
என்ன கொடுக்குறாங்க உள்ள இல்லையா?
ஓ, அவன் அம்மா வந்து சொன்னவன் உங்களுக்கு கொடுக்க சொல்லு.
தூள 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 அள்ளி கொடுக்குமாமா கையில் என்ன இங்க பாருங்க, 20 ரூபா கொடுக்குறேன்.
சரியா? இல்லை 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 இல்லை.
ஹாய்
ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தான்.
அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் என்னம்மா? இன்றைய தினம் மட்டும் தான்.
இன்றைய தினம்னா நேற்றைய தினம் நாங்கள் மிளகாசரக்கள் எல்லாம் போய் டவுனுக்கு வேணுங்கன்னு வந்து நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அதெல்லாம் வறுக்கிறோம். என்ன வீட்டுக்கு.
ஓ, வீட்டு வீடியோன்னா வந்து அம்மா தான் நான் கதைக்க விடுவேன். ஏன்னா அம்மா கொஞ்சம் பழகத்தானே போயிடும்.
ம்
அதுக்காண்டி நான் பெய்யாமல் இருக்கிறேன். அம்மா தான் இப்போ கதைச்சு எல்லாம் ஃபுல்லாக முடிக்க போகிறேன். சொல்லுங்க அம்மா, கதைங்க நீங்கள்.
ஓ அப்போ நாங்கள் இப்போ வெள்ளனே ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ,
மிளகாய் எல்லாம் வறுத்து எல்லாம் ஒரு ஆள் இந்த மிளகா சரக்கு வறுத்தாச்சு 5 கிலோ.
அதாவது நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனில் இருக்கிற ஒரு குடும்பம் வந்து நான் சொல்லியிருப்பேன் ஒரு கிழமைக்கு முன்ன வந்து அவங்க வந்து எங்களுக்கு ஒரு ஓர்டர் ஒன்று தந்துப்பாங்க.
ம்
வந்து 17 கிலோ ஓர்டர் என்று சொல்லாமல் அவங்க வந்து ஒரு வேண்டுகோள் மாதிரி கேட்டிருந்தாங்க.
ம்
வந்து ஒரு 17 கிலோ தூள் கிட்ட தம்பி எங்களோட அக்காவுக்கும் தனக்கும் வந்து போன வரியம் வந்து செய்த மாதிரியே நீங்கள் இந்த வருஷமும் செய்து தாங்கன்னு சொல்லியிருந்தா.
நாங்கள் செய்து கொடுத்தோம். நாங்கள் போன வருஷம் அதை தங்கட்டோம்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி வந்து அம்மாவும் வந்து என்னென்னு சொல்ற 100% வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறான். அம்மம்மா பாருங்க, பார்த்தா நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம் அம்மம்மாவை என்ன வேலை செய்கிறான்னு. ஓகே, அப்போ பெரிய வேலை தானே. அப்போ ரெண்டு பேருமே நின்று கலந்து மாறி செய்யணும். அதைத்தான் வந்து இந்தியன் வீடியோவில் வந்து நாங்கள் சொல்ல போகிறோம், பார்க்க போகிறோம். என்ன?
நாங்கள் வறுக்கிறத பார்ப்போம்.
ஓகே, வரக்கிறத வந்து பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர்றீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அம்மம்மாக்கள் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வீடியோவில் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மொத்தமாக இத்தனை கிலோமா?
இது 5 கிலோ.
இது வந்து 5 கிலோ இறைச்சி சரக்கு போடாம வந்து அம்மா செய்திருக்கா.
வச்சு அதைக்கு இறைச்சி சரக்கு கொண்டு போட வேணாம். நாங்கள் வறுத்துட்டோம் இது காலமே.
பார்த்தீங்கன்னா டாசருக்கு வச்சு நாங்கள் செய்கிறோம்.
ம்
என்ன இவ்வளோ வந்து 5 கிலோ கேட்ட மாதிரி நல்ல வடியா கிளறிக்காரங்க.
5 கிலோ. இதை பாருங்க,
இதெல்லாம் நாங்கள் எல்லாம் என்னன்னு சொல்கிறது, எல்லாம் வறுத்தாச்சுனாம்மா ஃபுல்லாக வந்து எல்லாம் வறுத்தாச்சு.
இது செத்து. இது இங்க பாருங்க, எல்லாம் வறுத்தாச்சு.
ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது வந்து 12 கிலோ கேட்ட மாதிரி நம்ம
12 கிலோ கேட்ட மாதிரி இங்கே பாருங்க, பெருஞ்சீரகம். இது மிளகா கொட்டை.
அளவுலாம் நாங்கள்
நாங்கள் பாருங்க மிளகா கொட்டை எல்லாம் வெட்டி நல்லா நீட்டாக வச்சிருக்கிறோம். குறும்பா மிளகா கொட்டை எடுத்து வச்சிருக்கிறோம்.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அளவு கணக்கு வேணும்னா நாங்கள் அந்த துண்டை வந்து போட்டு விட்றோம்.
இங்கே பாருங்க.
நாங்கள் மறந்துட்டோமே நம்ம.
ஓ இங்கே பாருங்க, இது செத்தல்.
இது வந்து 12 கிலோ. எத்தனை கிலோ மாதம் செத்தால் இது 12 கிலோண்ணா.
ம் 12 கிலோ.
இந்த மூன்றுமே வந்து 12 கிலோ.
ம்
ஓ, மூன்றுமே 12 கிலோ. அங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஆளை காட்டுறோம். இது வந்து இறைச்சி சரக்கு.
ம் ஓ
அடுத்த ரம்பையில் அடுத்தது வந்து இது பெருஞ்சீரகம் எல்லாமே இருக்கு என்னம்மா.
ஓ அது போட்டு வறுக்கணும் கொஞ்சம்.
ஓகே, நீங்கள் என்ன அம்மா செய்கிறீங்க?
என்ன செய்கிறேன்
அம்மம்மாண்ட வேலைக்கு தான் நிகர் இல்லையா? அம்மம்மாவுக்கு ஒரு 100 ரூபா சம்பளம் கொடுப்போம் என்னம்மா?
100 ரூபா கூடிட்டு
கூடி போயிட்டு
வைக்கலாடு என்று நான் கொண்டு அங்க
பக்கேரா அதானே? ம். இப்போ என்னம்மா இப்போ வேலை இப்போ என்ன மாதிரி போகுது இப்போ
இப்போ நாங்கள்
என்ன என்ன வேலை?
வேலை?
இதான வேலை.
இல்லை இப்போ 12 கிலோ கேட்ட மாதிரி ஆரம்பிச்சாச்சு.
இதான் வேலை. இப்போ நாங்கள் இப்போ அந்த 12 கிலோ மாதிரி நாங்கள் வறுக்க போகிறோம். இப்போ முதல் 5 கிலோ வறுத்து வச்சுட்டோம்.
அது 5 கிலோ வறுத்து வச்சாச்சு.
ம் ம் ம்
இனி 12 கிலோவுக்கு ஆரம்பம்.
ஆரம்பம் மல்லி போட்டு
ஓ, இது மல்லி இப்போ போட்டு அம்மம்மா வந்து வறுக்கிறா. ஓகே, நாங்கள் தொடர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையா நாங்கள் பார்ப்போம். எப்படியும் ஒரு பின்னேற ஒரு மதியம் ஒரு இப்போ எத்தனை மணி? ஒரு 3 1 மணி நாள் சொல்லும் போல நம்ம 2 மணிக்குள்ளே செய்து முடிச்சிடலாம்.
ஒரு 2 மணிக்குள்ளே செய்துக்கலாம்.
ஓகே, தொடர்ச்சியாக வந்து சின்ன சின்ன வேலையில பார்ப்போம்.
ஆமாம், இருக்கட்டும், விடுங்க விடுங்க, ரொம்ப கொஞ்சம் குடிக்கட்டும் சூடு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 கிலோ கேட்ட மாதிரி வந்து உருவாக்கி போட்டோம். கொஞ்சம் கொண்டு வந்து காட்டும். வா முலாத்தையும் இப்போ பார்த்தீங்கன்னா சேராக்கா விட கொண்டு கடைக்கு. ஓகே சரிங்க. ஆமாம், உலகத்தை அடைச்சி போட்டு கொண்டு என்னம்மா?
ஓ
சரி ஓகே.
கட்டுங்க உரண்டால.
ம்
சொல்லி திருப்பிக்கணும் அனுப்புறது.
சரி ஓகே. ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே வந்து திருச்சி எல்லாம் முடிஞ்சது. நம்ம உண்மையிலேயே நிறைய ஒரு என்னன்னு சொல்றது, அவ்வளோ ஒரு கண்ணெல்லாம் சிவந்து ஓட்டு.
ஓ
அம்மாவுக்கு தான் நம்ம சரியான இது.
வந்து
ஏன்னா அம்மா ஃபுல்லாக வந்து எல்லாம் வந்து வறுத்தது, அடுத்து அம்மம்மாவோட சேர்ந்து வந்து வறுத்தது.
அம்மா நானும் தான்
கூடுதலாக வந்து அம்மா வந்து ஃபுல்லாக செய்தது கொஞ்சம் இதான் வந்து தூள் எப்படி இருக்குன்னு பாருங்களா.
பாருங்க, தூளை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
மற்ற வந்து திருக்க கொடுத்தது என்னோட கையில் உண்மையிலேயே நல்ல இதாக இருக்குதுண்ணே.
உண்மையில நல்ல கலரும் நல்ல இது. நாங்கள் எங்களுக்கு செய்கிற விட இன்னும் விசேஷமாக பார்த்து பார்த்து செய்யணும்.
விசேஷமாக பார்த்து பார்த்து நீங்கள் முதல்ல பார்த்துட்டு வீடியோவில் வந்து நாங்கள் வாங்கினது.
பார்த்து பார்த்து செய்யணும். நாங்கள் முதலும் அவைக்கு தான் தூள் கொடுத்தோம். நாங்களும் அவை அப்பயும் சொன்னவே இந்த தூள் உண்மையிலே எங்களை பிடிச்சி கொண்டு தானே தூள் நல்லா இருந்தது.
நான் வந்து பெருசாக வந்து தகுமே முதல்ல வந்து கேட்குறேன்னா இப்போ வந்து பெருசாக வந்து செய்கிறேன் இல்லை. ஏன்னா வந்து இதுவுமே வந்து ஒரு மினக்கட்ட வேலை நம்ம அப்படி இருந்து வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் செய்து கொடுக்குறோம்.
மேற்கட்ட வேலை தானேவா?
காரணம் வந்து உண்மையான ஒரு அன்புக்காண்டி தானே நம்ம, வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அண்ணா ஒரு ஆள் சொல்லியிருந்தார் வந்து தம்பி அவங்கள்ட்ட வீட்டுக்கு தான்.
ம்
ஆனால் இதே மாதிரிக்கா யாரும் பணம் கட்டி கேட்டால் சொல்லுங்க வந்து வள்ளிவரக்குறிச்சி நம்ம அதை சொல்கிறேன்.
வல்ற குறிச்சி. ஓ ஓ அங்கதான் ஃபேமஸ் கணக்கு பாருங்க
ஓ, அப்போ பணங்கட்டி வாங்கினாங்க. உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு பணங்கட்டி தான். சத்தியமாக அவர் கூட சொல்லியிருந்தார், தம்பி யாரும் கேட்டால் சொல்லுங்க, நாங்கள் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போம், எத்தனை கிலோனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இப்போ கேட்டு எங்களுக்குமே ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க உண்டு.
எல்லாம்.
உண்மையில உங்களுக்குமே வேணுமெண்டா நான் அவங்களோட நம்பர் தருவேன், நீங்கள் அவங்களோட வந்து தொடர்பு பண்ணி கதைக்கலாம். உங்களே என்ன மாதிரி எப்படி எவ்வளோ வேணும், என்ன மாதிரி கருப்பண்ணி, அந்த கருப்பண்ணி விட்டு தானே காய்ச்சிடுறேன், என்ன கருப்பண்ணியும் கருப்பண்ணி வச்சு தானே செய்கிறோம்.
ஆ கருப்பணி கருப்பணி தான்
அதுக்கிட்ட மாதிரி நாங்கள் வடிவாக பார்த்துக்கிட்டு செய்வோம்.
இது ஒரிஜினல் என்ன கலப்படங்கள் ஒன்று சொல்லி வேண்டினோம்.
உண்டு. ஏன்னா கண்டிப்பாக வந்து இது வேண்டதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே சுவர்க்காரர் வந்து வாங்குவாங்க.
ம்
காரணம் தம்பி என்னென்னு சொல்கிறது, சுவரண்டா வந்து சீனி போடாமல் இருக்குமென்றபடியா. ஆனால் கடையில வந்து சொல்லிக்கொண்டு இல்லை, நம்ம எல்லா சில கலப்படங்கள் எல்லாம் இருக்கும்.
சொல்லி கொண்டு இல்லையோ
அப்போ அதனால வந்து வேண்ட பயப்படுவினம். இது வந்து மாதிரி ஓகே அந்த இது புரிஞ்சு கொண்டு வர மாதிரி இருக்கிறார்.
மடி அமர்த்தி
அதோட இந்த இது குட்டான் தான் நல்லது. மற்றதை விட பட்டான் இதான் நல்லது.
குட்டான் தான் வந்து வாங்கினது. அப்போ இதைத்தான் ஒரு வீடியோ வந்து எடுப்போம் மட்டும் வந்திருக்கிறோம். அடுத்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இனிமேல் பேக் பண்ணி பார்சல் மாதிரி அதை ஒரு வீடியோ வந்து போடுவோம்.
நாங்கள் பைக் பண்ணுறோம்.
இதே எனக்கு கொண்டாங்க வந்து இது வந்து செஞ்சுட்டு போல இருக்கு.
ம். தூளுந்த கலரை பாருங்க. அம்மம்மா வந்து நிற்கிறா.
ஓ ஓகே, அப்படி இருக்க.
தூளுந்த கலரை பாருங்க.
ஆமாம், நீங்கள் வேறு ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களே?
சொல்றதுக்கு நீ ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லா லெவலும் முடிச்சிட்டோம். இனி நாளை தான் மிச்சம் சொல்லலாம்.
நாளைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்டா, இனிமேல் பேக் பண்ணுறேன் அலுவல் இருக்குது.
ம் ம்.
அதோட வந்து நாங்கள் நாளைக்கு இல்லாமல் இரவுக்குள்ளே செய்வோம்.
இரவு.
இந்த திராசு வந்து கொடுப்போம்.
ஆ.
அது வந்து தொழிலுக்கு போகிறதுல.
ஓ, நாளை செய்யல அதோ இரவுக்கு செய்யும்.
அப்போ நாளைக்கு நாங்கள் செய்யல, அது எப்படி ஒரு 9 மணி 10 மணிக்குள்ள வந்து செய்து போட்டு நாங்கள் கொடுக்கணும். ஓகே, இவ்வளோ தான் வந்து வீடியோ. ஏன்னா வந்து நார்மலாக வந்து நாங்கள் எடுத்த பெருசாக வந்து நாங்கள் காட்டையில் என்ன தூள் வளர்த்திருக்கிற இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தான் காட்டினாங்க.
ம். சிரிக்கிற வளமையை காட்டினாங்கள் தானே.
ஏன்டா அது எப்படியோ வந்து வளர்க்குறது தானே, அதில் வந்து அளவு கணக்குகள்னு பார்க்க தெரியாதானே.
ம்
யாரும் அளவு கணக்கு வேணுமென்னு சொன்னால் அம்மாவோட வந்து தொடர்பு பண்ணலாம்.
ம்.
ஓகே, இதோட வந்து ஓகே தான்.
அஞ்சு.
ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டோம். ஒரு விஷயம் வந்து செய்ய மறந்துட்டோம். காரணம் பார்த்தீங்கன்னா சேவை செய்த எங்களோட அம்மம்மா அவருக்கா கூப்பிட்டு அவாவுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகிறோம். அம்மம்மா வாங்கோ.
அம்மம்மாங்க.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தூள் எல்லாம் வந்து திரிச்சு தந்தவா. அவ அதுக்கேற்ற அன்பளிப்பா வந்து நாங்கள் கையில் கொடுக்க தரோம் வேணும், சரியோ?
என்ன கொடுக்குறது உள்ள இல்லை.
ஓ, அவன் அந்த அம்மா வந்து சொன்னவா உங்களுக்கு கொடுக்க சொல்லு, சரியோ?
தூள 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 கிள்ளி கொடுப்போம் அம்மா கையில். இந்த இங்க பாருங்க, 20 ரூபா கொடுக்குறது அம்மம்மா பார்த்தீங்களா?
இல்லை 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 இல்லை. ஓ, சொவியும் இதுவும் வாங்கி சாப்பிடுங்க, சரியோ? ஆமா, அவங்களுக்கு கொஞ்சம் தூள் வந்து காணாது, சரியோ? எங்கட தூள்ல கொஞ்சம் எடுத்து கொடுங்க அவங்களுக்கு, சரியோ?
யாருக்கு?
அம்மம்மாக்களுக்கு.
ஆ.
ஓ, அம்மாவுக்கு வந்து நாங்கள் பிறகு நாங்கள் சப்போர்ட் செய்வோம், சரியோ? யோசிக்காங்க.
ம் ம்.
ஓகே, இதான் வந்து சரி. ஆமாம்மா, வேற சொல்ல விருப்பப்படுறீங்களோ சொல்லுங்க, என்ன சொல்லுங்க.
என்னது சொல்கிறேங்கிற நாங்கள் வறுத்த தூள்கள் எப்படி நல்லதென்று
நல்லா வந்து நீங்கள்
ம்
சொல்லுங்க.
கமெண்ட்லையும் போடுங்க, என்ன மாதிரி என்ன பார்த்துட்டு அப்படி நல்லா இருக்கும்.
ஆ, நல்ல மாதிரியாண்டு.
நாங்கள் நம்மளை காட்டினாங்கள் நான்
ம்
ஆ.
உங்களுக்கு அதை நீங்கள் கமெண்ட்லையும் போடுங்க. உண்மையில எங்கட தூளை பிடிக்காதுன்னு எதுவும் சொல்லல, அப்படி நல்ல தூள்.
அப்படி ஒரு நல்ல
நாங்கள் எத்தனை பேர் ரெண்டா மூணு பேரை கொடுத்தனாங்களே.
ம். ஆனா அம்மம்மா வந்து ஏதாச்சும் இப்போ ஆர்டர் வந்தால் நீங்கள் செய்வீங்களா அம்மம்மா?
ஓ
ஓ, அம்மம்மா செய்து கொடுப்போம்.
ஆ சரி, அப்போ உங்கள் வேலைகிட்ட கொடுப்போம். என்ன நாங்கள் என்ன ஆர்டர் வந்தாலும் நாங்கள் வேலைகிட்ட கொடுப்போம்.
ஓ. ம்.
மற்றபடி என்ன மாதிரி நீட்டாக கொடுக்கணும், தெரிஞ்சானே? அப்புறம் பிழைக்க விடக்கூடாது.
ஓ, சரி. நாங்கள் கொடுக்காத நாங்கள்.
ஓகே, அம்மம்மா தான் சொல்லி சொல்லி தந்தவா எல்லாருக்கும்.
இல்லை, என்னை விட அங்கே அம்மா இல்லை அப்படி அந்த மாதிரி செய்வா பேரமா பார்த்து செத்தலே நான் முழுசாக தான் பறக்கிறேன். நான் எங்கட சேவைக்கு அம்மம்மா வெட்டி கொட்டி எடுத்து அதே மாதிரி தான் நாங்கள் உண்மையாக அம்மம்மா அந்த முறைப்படி தான் நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்திருக்கிறோம்.
அந்த பிறக்கடிக்க அம்மம்மா என்ன சொன்னவா உங்களுக்கு?
ஓ, செத்தல் எடுத்து காலுக்குள்ள வைக்க சொன்னவா பிள்ளை கிடைக்காதா?
அண்ணா பிறக்கடிக்காதாம், அப்படிதான் பிறக்கடிக்காதான் அம்மம்மா சொன்னவா. அப்ப அதுக்கேற்ற மாதிரி வந்து உண்மையா பிறக்கடிச்சதாம்மா அது?
சரி, பிரச்சனை.
பெருசாண்டி இல்லை, சும்மா ஆனால் இதாக இருந்தா என்ன. ஓகே, இதே வந்து நாங்கள் காரணம் வந்து ஓகே நீங்களும் செய்தால் அதை செத்தலை வந்து காலுக்குள்ள வச்சு கொண்டு காலுக்கு அதுக்குன்னு ஓட்ட ஓட்டு வைக்கிறீங்கள காலை மிதிச்சு கொண்டு செத்தலை வைங்க.
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் சரி முடிச்சு விடுவோம் என்ன அம்மா என்ன?
ஆ.
ஆ
சரி, இதான் வந்து ஒரு சும்மா அம்மா வந்து கூப்பிடு சரியே சரியே சரியில்லை தானே, ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் காசு கொடுக்க தானே வேணும். அப்போ அம்மா கொடுத்தாச்சு.
ம்
ஓகே, இதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.
பாய்.